முதலாவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சில வேட்புமனுக்கள் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அவற்றுக்கு எதிராக நாங்கள் நீதிமன்றம் சென்று நிராகரிக்கப்பட்ட அனைத்து இடங்களிலும் நாங்கள் மீண்டும் போட்டியிடுவதற்கு நீதிமன்றம் அதற்கான உத்தரவை வழங்கியிருக்கிறது. அதே போல் தேர்தல் ஆணையமும் அதற்கான கடிதங்களை எமக்கு வழங்கியிருக்கிறது. ஆகவே நாங்கள் எந்தெந்த பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்காக வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்தோமோ அந்த அனைத்து இடங்களிலும் நாங்கள் போட்டியிடுவதற்கான உத்தரவை நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் வழங்கி இருக்கிறது என்ற விடயத்தை முதல் நான் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ரெண்டாவதாக, இது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருந்தாலும் கூட ஆளும் தரப்பினுடைய ஜனாதிபதி, பிரதமர், ஏனைய அமைச்சர்கள் போன்றோர் வடக்கு கிழக்குக்கு அடிக்கடி அவர்கள் தமது விஜயத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அடிக்கடி விஜயம் மேற்கொள்வது மாத்திரமல்ல, ஒரு விதமான எச்சரிக்கையையும் தமிழ் மக்களுக்கு அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். அதாவது அவர் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இப்பொழுது பேசப்படுகிற விடயம் என்னவென்றால், NPP என்று சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்தி எந்தெந்த பிரதேச சபைகளில் வெல்கிறதோ அதற்கு மாத்திரம்தான் நாங்கள் நிதியுதவி வழங்க முடியும் என்ற ஒரு விடயத்தை பல்வேறுபட்ட இடங்களில் ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வந்திருக்கின்றார். ஆனால் இப்பொழுது தான் அப்படி சொல்லவில்லை, தான் சொன்னதை வேறு விதமாக இவர்கள் சொல்கிறார்கள் என்ற விதமான ஒரு மாற்று கருத்தை அவர்கள் சொல்லி முயற்சித்தாலும் கூட அவர் உண்மையாகவே மக்களுக்கான ஒரு எச்சரிக்கையாக, நீங்கள் எங்களுடைய தரப்புக்கு அல்லது எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால் அந்த பிரதேச சபைக்கான ஒதுக்கீடுகள் எதையும் பாராளுமன்றம் அல்லது ஜனாதிபதி அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்ற விதமான ஒரு எச்சரிக்கையை அவர் போகிற வார சகல கூட்டங்களிலும் அது சொல்லப்படுகிறது. இது உண்மையாகவே ஒரு சட்டத்திற்கு முரணான ஒரு கருத்தை இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை தேர்தல் ஆணையகம் அதை இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றது. அது தொடர்பான எந்த விதமான விளக்கங்களும் கேட்கப்படவும் இல்லை. அது தொடர்பான எந்த விதமான நடவடிக்கைகளையும் கூட தேர்தல் ஆணையகம் இன்னும் எடுக்கவும் இல்லை. ஆகவே தொடர்ந்து அவ்வாறான ஒரு பிரச்சாரம், அவை நாங்கள் ஆளுந்தரப்புக்கு வாக்களித்தால் மாத்திரம்தான் அது பிரயோசனமானது என்ற ஒரு கருத்து பரவலாக சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையான விடயம் என்னவென்றால், இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், உள்ளூராட்சி சபைகள் அனைத்தும் மாகாண சபைகளுக்கு கீழே வரக்கூடியவை. ஆகவே மாகாண சபைகளுக்கு ஊடாகத்தான் உள்ளூராட்சி சபைகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்ய முடியும். அவை மாகாண சபைகளுக்கான ஒதுக்கீடுகள் என்று வருகிற பொழுது உள்ளூராட்சி சபைகளுக்கு எவ்வளவு ஒதுக்கீடுகள் தேவை என்பதை மாகாண சபை பாராளுமன்றத்தினுடைய நிதி குழுவுக்கு அறிவிப்பதனூடாக அது அதனுடைய வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயங்கள் நடக்கும். ஆனாலும் கூட என்ன சொல்லப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், அரசாங்கத்து பாராளுமன்றத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகள் வந்து நிச்சயமாக அது நேரடியாக அவர்கள் அதில் தலையிட முடியாது என்பதுதான் சட்டத்தில் இருக்கக்கூடிய விடயம். 13வது திருத்தத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துகிறது என்று சொன்னால், அல்லது 13வது திருத்தம் ஒரு அரசியல் சாசனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமாக இருக்கிற பொழுது முக்கியமான விடயம் என்னவென்றால் அதர் நேரடியாக அரசாங்கம் தலையிட முடியாது, மாகாண சபை கூடாகத்தான் அந்த தலையீடுகள் இருக்க முடியும் என்பது. இருந்தாலும் கூட ஜனாதிபதியோ பிரதமரோ என்ன விதம் அவர்கள் வருகிற பொழுது தாங்கள் வந்து இந்த அவர்கள் சொல்லுகக்கூடிய இந்த விளக்கங்கள் என்பது மக்களை நிச்சயமாக அவர்களை ஏதோ ஒரு விதமாக ஏமாற்றி அல்லது அச்சுறுத்தி தமக்கான வாக்குகளை விழ வைப்பதற்கான ஒரு முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் என்று தான் நாங்கள் நிற்கின்றோம். ஆகவே இது மாத்திரமல்லாமல் அவர்கள் பேசுகிற பொழுது, முக்கியமாக வந்து ஜனாதிபதி அவர்கள் பேசுகிற பொழுது, எனது சகோதரனும் கடத்தப்பட்டார், அவர் காணாமல் போன அந்த துன்பத்தை பற்றி எனது குடும்பத்திற்கும் எனக்கும் விளங்கும் என்று சொன்னாலும் கூட, இன்று வரை காணாமல் போனோர் தொடர்பாக காத்திரமான எந்த விதமான நடவடிக்கைகளும் இவர்கள் எடுக்கவில்லை என்பது மாத்திரமல்ல. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்றால் பெரிய பிரித்தானியா ஒரு சிலருக்கு எதிராக போக்குவரத்து தடையை விதித்தது. முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கருணா அவர்கள் நேவியினுடைய கடற்படையினுடைய பொறுப்பாக இருந்தவர், இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த இப்படி சில பேருடைய அதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதியாக இருந்தவர் அவற்றை கண்டனம் செய்தது மாத்திரமல்லாமல் அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே அவரை பொறுத்தவரையில் அவ்வாறான விடயங்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாராக இருந்தால் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக என்ன விதமான நீதியை அவரால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இங்கு வந்து மேடையில் பேசுகிற பொழுது தான் ஏதோ எல்லாவற்றையும் செய்வார் என்று கூறினாலும் கூட நடைமுறையில் பார்க்கிற பொழுது அதற்கு எதிரான நடவடிக்கைகளைத்தான் அவர் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். ஆகவே மேடையில் ஏறி நிற்கிற பொழுது தேர்தலை ஒட்டி பல்வேறுபட்ட விதமான படங்கள் காட்டப்படுகிறது. இப்பொழுதும் சொல்லப்படுது, காணிகளை நாங்கள் விடுவிப்போம். 6 மாதங்கள் முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் காணிகள் எப்படி எவ்வாறு எவ்வளவு தூரம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்பது முதலாவது கேள்வி. ஆனால் இன்றும் கூட என்ன சொல்லப்படுகிறது, நாங்கள் கிளிநொச்சியில் யாழ்ப்பாணத்தில் காணிகளை விடுவிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஆகவே இது வந்து யுத்தம் முடிந்தது 2009ஆம் ஆண்டு, 2025ஆம் ஆண்டில் நிற்கிறோம். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து 6 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் எத்தனை ஏக்கர் பரப்பளவை உங்களால் விடுவிக்க முடியும் என்று கூட உங்களால் சொல்ல முடியாத சூழ்நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள்.
ஆகவே நீங்கள் இது தொடர்பாக இராணுவம் என்ன சொல்கின்றதோ இராணுவம் சொல்கிறதை தமிழ் மக்களுக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறீர்களே தவிர, அல்லது ஒரு தேர்தல் நெருங்குகிற பொழுது ஒரு வீதியை திறந்து விடுவது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை காட்டி வாக்குகளை பெற்றுக்கொள்ள அவர்கள் யோசிக்கிறார்களே தவிர, அது ஏதோ ஒரு விதமாக தமிழ் மக்களுக்கான ஒரு படத்தை காட்டி அதனூடாக வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று யோசிக்கிறார்களே தவிர வேறு எதுவும் அவர்களுடைய மட்டத்திலிருந்து நிச்சயமாக இல்லை. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இன்று வரை தமிழ் மக்களினுடைய அடிப்படை பிரச்சனை பற்றி, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எவ்வாறு நாங்கள் தீர்க்கப் போகிறோம் என்பதை பற்றி இன்று வரை அவர் எந்த ஒரு கூட்டத்திலும் எந்த ஒரு சொல்லும் வந்து பேசியது கிடையாது. முதல் தமிழ் மக்கள் இவை அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியோ பிரதமரோ குறைந்தபட்சம் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் இன்னென்ன கொள்கைகளை கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலையைத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அவ்வாறான ஒருவர் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவார் என்று தமிழ் மக்கள் நம்ப முயற்சிப்பது என்பது முதலாவது ஒரு தவறான விடயம். ஏற்கனவே அவ்வாறான ஒரு நம்பிக்கையில் வாக்குகள் அளித்திருந்ததால் நாங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை, நாங்கள் தமிழ் மக்கள் தெரிவு செய்துவிட்ட தேசிய சக்தியினுடைய NPP என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பது ஒரு விடயம். ரெண்டாவதாக நாங்கள் பார்க்கிற பொழுது, நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை விமர்சித்தால் அல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது எங்களது சந்தேகங்களை தெரிவித்தால் அல்லது அவர்களது நடவடிக்கைகள் மீது எங்களது கருத்துக்களை வெளியிட்டால் உடனடியாக இப்பொழுது ஒரு விடயம் பின்பற்றப்படுகிறது என்னென்றால், ஒரு தனிநபர்களுக்கு மேல் சேரடிப்பது. அதற்காக சில பேரை அவர்கள் விலக்கி வேண்டி வைத்திருக்கிறார்கள், சில ஊடகங்களை விலக்கி வேண்டி வைத்திருக்கிறார்கள். அது சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், என்னவாக இருக்கலாம், அல்லது ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம். இப்படியானவர்களை அவர்கள் விலக்கி வேண்டி அதனூடாக நாங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கில்லாதவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அவர்கள் தனி மனிதர்கள் மீது சேரடிக்கிற ஒரு விஷயம். இப்படி சேரடி இது இப்பொழுது மாத்திரமல்ல, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பார்த்தால் அது நடைபெற்றது. பல்வேறுபட்ட கட்சி தலைவர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட சேரடிப்புகள் நடைபெற்றது. இப்பொழுது அதே பாணி மீண்டும் ஒரு முறை பின்பற்றப்படுகின்ற ஒரு சூழ்நிலை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவர் மீது அல்ல, பல்வேறுபட்ட கட்சி தலைவர்கள் மீது அவர்கள் விலக்கி வேண்டிய சமூக வலைத்தளங்களை நடத்தக்கூடியவர்கள் அவ்வாறான சேரடிப்பு விஷயங்களை செய்கின்றதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலில் தாங்கள் வெல்வதனூடாக தாங்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு வெறுமனே தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, சிங்கள மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு பெற்றவர்களாக இருப்பதாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கின்றார்கள். முக்கியமாக சிங்கள தரப்பில் கூட இப்பொழுது தேர்தல் முடிந்ததுக்கு பிற்பாடு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற யோசனையை பல்வேறுபட்ட தரப்புகள் முன்வைத்திருக்கின்றது. அதே போல தான் வடக்கு கிழக்கிலும் அதே விதமான நிலவரங்கள் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையில் இவர்கள் தாங்கள் வெல்வோம் என்று எதிர்பார்ப்பது எல்லாம் ஒரு பகல் கனவாகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும். அவை தமிழ் மக்கள் இந்த கருத்துக்கள் அனைத்தையும் புரிந்து கொண்டு இந்த அரசாங்கம் தன்னை ஒரு முற்போக்கான தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இனவாதமற்ற மதவாதமற்ற என்று சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தமிழ் மக்கள் அல்லது தமிழ் பேசும் மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அந்த சிங்கள மேலாதிக்கத்தை விடுத்து அங்கு தமிழ் நிர்வாகத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உங்களுக்கு வவுனியாவை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அது ஒரு சிங்கள ஜியே தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது மிக பெருமளவில் தமிழ் பேசக்கூடிய ஒரு இடம். அதே போல் வந்து முன்னர் நமக்கு ஒரு சீஃப் செக்ரட்டரி இருந்தார், இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கலாம். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்த் சுகாதாரம் சம்பந்தமாக, ஆகவே இப்படி பல்வேறுபட்ட இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக பெரும்பான்மையாக தமிழ் பேசும் மக்கள் வாழக்கூடிய இடங்களில் இன்னும் கூட அந்த சிங்கள எதேச்சாதிகாரத்தை அல்லது மேலாதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் தான் இவர்களுடைய செயற்பாடுகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் முன்வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்களுக்கு அல்லது விமர்சனங்களுக்கு அல்லது இந்த கருத்துக்களுக்கு நீங்கள் இயலுமாக இருந்தால் இந்த கருத்துக்களை நீங்கள் சரியான முறையில் அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். இல்லை நீங்கள் சரியான முறையில் நடக்கிறீர்களா என்று சொன்னால் அதை நீங்கள் அதனை சரியான கருத்தாக சொல்ல வேண்டும். அதனை விடுத்து நீங்கள் வந்து விலைக்கு வேண்டிய ஊடகங்களினூடாக குற்றச்சாட்டுகளை சுமத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமல்ல. ஆகவே வருகிற மாதம் 6ஆம் தேதி வரக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அது மிக மிக முக்கியமானது. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த தேர்தலை வைத்துக்கொண்டு தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தையே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு வழியை இந்த அரசாங்கம் செய்ய முயற்சிக்கிறது. தயவு செய்து தமிழ் மக்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த வரக்கூடிய தேர்தல் முடிவுகளை வைத்துக்கொண்டு இது எல்லாமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. தமிழ் தரப்பு என்பது இல்லை, தமிழ் தலைவர்கள் இதிலிருந்து விலக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது தையிட்டு பிரச்சனை சொல்லப்படுகிறது தானே, தையிட்டு பிரச்சனைக்கு சொல்லினோம். இதுக்குள்ள தமிழ் தலைவர்கள் யாரும் தேவையில்லை, தமிழ் அரசியல் பிரமுகர்கள் தேவையில்லை, நாங்கள் புத்த பிக்குகளோடு பேசி பிரச்சனையை முடிப்போம். இப்போ என்னத்துக்கு ஒரு கட்சி இருக்குது?
என்னத்துக்கு அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள்? இவர்கள் தமிழ் மக்களினுடைய தேவைகளை, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் அதனை பாதுகாப்பதற்கும் அதற்காக வாதாடுவதற்குமாகத்தான் மக்கள் தெரிவு செய்து விட்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு போவதற்கல்ல. ஆகவே உண்மையாகவே ஜனாதிபதி அவர்கள் ஒரு நேர்மையானவராக இருப்பாராக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த தமிழ் தலைவர்களை கூப்பிட்டு அவர்களுடன் பேசி இந்த பிரச்சனைகளை ஒரு தீர்வுக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எல்லாரையும் ஒதுக்கிவிட்டு அவர் புத்த பிக்குகளுடன் மாத்திரம் பேசி பிரச்சனையே புத்த பிக்கு மாதிரி தானே. ஆகவே அப்படி இருக்கிற பொழுது இதனை எவ்வாறு அவர் தீர்ப்பார் என்று சொன்ன பல கேள்விகள் இருக்கின்றது. ஆகவே இந்த வரக்கூடிய தேர்தலை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் தயவு செய்து இவர்கள் சொல்லக்கூடிய பசப்பு வார்த்தைகளை நம்பாமல், இவர்கள் சொல்கின்ற பொய்களை நம்பாமல், இவர்கள் காட்டக்கூடிய படங்களை நம்பாமல் நிச்சயமாக நீங்கள் ஒரு சரியான முடிவுகள் எடுத்து செயற்பட வேண்டும் என்பது அனைத்து தமிழ் தரப்புகளினுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முக்கியமாக இந்த நேரத்தில் இந்த கருத்துக்களை உங்களுக்கு தெளிவுபட கூறுவது மாத்திரமல்ல, நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதனூடாக நிச்சயமாக நாங்கள் பாரிய மாற்றங்களை, அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய ஊழலற்றதிலும் விட மிக மிக நேர்மையான திறமையான பிரதேச நிர்வாகங்களை நடாத்துவதற்கு நிச்சயமாக நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளையாட்டுக் கழகங்களுக்கு நிதி உதவிகள் மற்றும் அன்பளிப்புகளை வழங்கி கொண்டு வரார்கள். இது தொடர்பில் உங்களுக்கு
நிச்சயமாக இது முழுக்க முழுக்க ஒரு பிழையான ஒரு விடயம் மாத்திரமல்ல, இது லஞ்சம் கொடுப்பதற்கு தயாரான இந்த அரசாங்கம் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிராக போராடுவதாக இருந்தால் முதலாவதாக இந்த மக்களுக்கு லஞ்சம் கொடுக்கின்ற நிகழ்வை முதலாவதாக நிறுத்த வேண்டும். அது எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ கட்சித் தலைவர்களோ யாரோ இவ்வாறான விளையாட்டு என்ன குழுக்களுக்கோ அல்லது வேறு எங்கோ என்ன விதமான உதவிகள் ஒத்தாசைகள் தேர்தல் காலத்தில் செய்தாலும் அது வாக்குகளை பெறுவதற்கான லஞ்சமாகத்தான் கணிக்கப்படும். தேர்தல் ஆணையகம் வந்து அது சம்பந்தமான காத்திரமான முடிவுகள் எடுக்க, காத்திரமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஆனால் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆளுந்தரப்புக்கு அவர்கள் விசுவாசமாக போகிறார்கள் என்று சொன்ன பல கேள்விகள் எழக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. என்று சொன்னால் ஜனாதிபதியினுடைய பேச்சுக்கு எதிராக எந்த விதமான காத்திரமான நடவடிக்கைகள் இதுவரை எதுவும் எடுக்கப்படவில்லை. இதுவே இப்படியான விஷயங்கள் இந்தியாவில் நடக்குமாக இருந்தால் தேர்தல் ஆணையகம் உடனடியாகவே அவர்களை கூப்பிட்டு அதற்கான கருத்துக்களை, அதற்கான பதில்களை கேட்கின்ற பல விஷயங்களை நாங்கள் முன்னால் பார்த்திருக்கின்றோம். ஆகவே தேர்தல் ஆணையகம் என்பது குறைந்தபட்சம் இந்தியாவை பார்த்தாவது ஒரு நேர்மையான சுதந்திரமான சரியான தேர்தலை வைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
நீங்கள் முயற்சித்ததாக.
மெண்டல் ஆக்களுக்கான பதில்களை நான் சொல்ல விரும்பவில்லை. அதாவது மெண்டலாகவே இருந்துட்டு போகட்டும்.